திமுக எதிர்ப்பாளர்கள் திமுகவை தாக்கி பேச வேண்டும் என்றால் அவர்கள் முதலாவதாக கை வைப்பது கோபாலபுரம் குடும்பத்தை தான். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் குடும்பம் மட்டும் எப்படி கட்சியின் தலைமை பதவியையும் சாம்ராஜ்யம் போல் வளர்ந்திருக்கும் சொத்துக்களையும் வச்சிருக்காங்க என்ற கேள்வியையும் குற்றச்சாட்டுகளையும் அரசியல் தளத்தில் திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. இப்படி இருக்க கோபாலபுரத்தின் முக்கிய சகோதரர்களான மாறன் சகோதரர்களுக்கு இடையே சொத்து தகராறு உருவாகி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அதாவது சன் டிவி நெட்வொர்க்கில் கலாநிதி மாறன் முறைகேடாக பங்குகளை ஒதுக்கீடு செய்து கொண்டதாக கூறி அவருக்கு அவரது சகோதரரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் எம்பியுமான தயாநிதி மாறன் சட்ட நோட்டீஸ் அனுப்பியுள்ளார் என்பதுதான் அந்த பஞ்சாயத்து. தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு அனுப்பிய நோட்டீஸில் இடம்பெற்றுள்ள விவரங்களின்படி கலாநிதி மாறன் தன்னிச்சையாக இதர பங்குதாரர்களின் ஒப்புதலே இல்லாமல் பன்னிரண்டு லட்சம் பங்குகளை தமக்கு ஒதுக்கீடு செய்து கொண்டார். ஒரு பங்கின் விலை ரூபாய் பத்து என ஒன்று புள்ளி இரண்டு கோடி மதிப்பிலான இந்த பங்குகளை தமது பெயருக்கு கலாநிதி மாறன் மாற்றிக்கொண்டார். ஆனால் கலாநிதி மாறன் தமக்கு மாற்றிய பங்குகளின் சந்தை மதிப்பு சுமார் மூவாயிரத்து ஐநூறு கோடி. இந்த முறைகேடான பங்கு மாற்றம் மூலம் சன் டிவி குழுமத்தின் அறுபது சதவீத கட்டுப்பாடு கலாநிதி மாறன் வசமானது. இரண்டாயிரத்தி மூன்றில் கலாநிதி தயாநிதி மாறனின் தந்தை முரசொலி மாறன் மறைந்த போது அவரது பெயரில் தொன்னூற்றி ஐந்தாயிரம் பங்குகள் இருந்தன. இந்த பங்குகள் முரசொலி மாறன் மனைவி மல்லிகா மாறன் பெயருக்கு மாற்றப்பட்டு பின்னர் கலாநிதி மாறனுக்கு விற்கப்பட்டன. இந்த பங்கு மாற்றத்துக்கு இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் என எந்த ஆவணத்தையும் முதலில் கொடுக்காமல் பங்கு மாற்றங்களுக்கு பின்னரே கலாநிதி மாறன் தரப்பு இணைத்தது என்பது தயாநிதி மாறனின் குற்றச்சாட்டு. சன் டிவி குழுமத்துடனான இதர நிறுவனங்களில் முதல்வர் ஸ்டாலினின் தாயார் தயாளு அம்மாளுக்கும் சமமான பங்குகள் இருந்தன. இந்த நிறுவனங்களிலும் கலாநிதி மாறன் மோசடியான பங்கு பரிமாற்றங்களை மேற்கொண்டுள்ளார். சன் டிவி குழும நிதி தனிப்பட்ட லாபத்துக்காக பயன்படுத்தப்பட்டன. கலாநிதி, காவேரி கலாநிதி மாறன் ஆகியோரை வளப்படுத்திக் கொள்ள இந்த நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டன என்பதும் தயாநிதி மாறனின் குற்றச்சாட்டாகும். இது சாதாரண அண்ணன் தம்பிக்கு இடையே நடக்கும் சொத்து தகராறு அல்ல. கலாநிதி மாறன் சன் டிவி பங்குதாரர்களையும் சேர்த்து ஏமாற்றியுள்ளார். ஆகையால் இது மிகப்பெரிய மோசடி. உடனடியாக இடி உள்ளிட்ட மத்திய அரசின் நிறுவனங்கள் இதில் தலையிட்டு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற குரல்கள் தொடர்ந்து எழும்பி வருகிறது. மேலும் இது குறித்து பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் தன் கருத்தை பதிவிட்டுள்ளார். அவர் கூறியிருப்பதாவது: வழக்கமாக கோபாலபுரம் குடும்பத்தினர் மற்றும் அவர்களது கூட்டாளிகள் தங்கள் மீதான ஊழலை வெளிப்படுத்தியதற்காக என்னை போன்ற சாதாரண மக்களுக்கு தான் நோட்டீஸ் அனுப்புவாங்க. இந்த முறை கோபாலபுரம் குடும்பத்தினர் தங்கள் குடும்பத்தால் நடத்தப்படும் நிறுவனத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழலை அம்பலப்படுத்தி அவர்களில் ஒருவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். திமுக எம்பி தயாநிதி மாறன் தனது சகோதரருக்கு அனுப்பிய நோட்டீஸில் குடும்பம் நடத்தும் நிறுவனத்தில் சட்டவிரோதமாக பங்குகளை ஒதுக்கீடு செய்வதன் மூலம் ரூபாய் மூவாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு கோடி அளவுக்கு பணத்தை மோசடி செய்துள்ளதாகவும், கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த மோசடி மூலம் ரூபாய் ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓரு கோடி அளவுக்கு ஈவு தொகையை பெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். இது வெறும் ஊழல் அல்ல, இது கோபாலபுர குடும்பத்தின் பேராசையின் பொது வெளிப்பாடு. இவர்கள் மக்களிடம் பதிலளிக்க வேண்டும்.
சட்டம் செயல்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். டிஎம்கே ஃபைல்ஸ் உள்ளிட்ட தரவுகள் வெளியிட்டு கோபாலபுரத்தை அதிர வைத்த அண்ணாமலை மாறன் சகோதரர்களுக்கு இடையே நடக்கும் இந்த பஞ்சாயத்து குறித்து கருத்து தெரிவித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படிதான் செந்தில் பாலாஜி மற்றும் டாஸ்மாக் குறித்து அதிரடி கருத்துக்களை அண்ணாமலை தெரிவித்து வந்தார். அதன் விளைவு இடி தனது ஆட்டத்தை காட்டி வருகிறது. இப்படி இருக்க மாறன் சகோதரர்களின் இந்த பஞ்சாயத்தையும் இடி கடிவாளத்துடன் அமித்ஷா கையில் எடுப்பாரா என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.